வருக்கும் வணக்கம் மிதன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முற்றிலும் மாற போகும் உங்களுடைய வாழ்க்கை தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த சனி பகவான் வக்ரம் பெறுகிறாரு இந்த வக்ரகதியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த தருணங்கள்ல உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும் அரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் சூரியன் சுக்ரன் புதனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் நவக்கிரகங்கள்ல மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழ்பவர் சனி பகவான் பலருக்கும் சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவதுண்டு ஜோதிடத்தை பின்பற்றாதவர் கூட சனி பயிற்சியின் போது அவரின் ராசிக்கான பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்க்க ஆர்வம் காட்டுவார்கள் பொதுவாக ஜோதிடத்தின் படி அனைத்து துன்பங்களுக்கும் சனிதான் காரணம் என்று சொல்லும் வழக்கம் உண்டு ஆனால் உள்ளவர் சனி என்று நினைக்க வேண்டாம் சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள் சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரிய செய்வார் சனீஸ்வரர் ஒரு ஆயமான கிரகம் மனிதர்களின் பிறவி பயனுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை தருவதில் இவருக்கு நிகர் இவரே உலகுக்கெல்லாம் ஒளியை அள்ளி வீசும் சூரிய பகவானுக்கு ஸ்வர்சலாவுக்கும் யமன் வை வைவஸ்தமனோ யமுனா என்ற மூன்று குழந்தைகள் உள்ளன ஸ்வர்ச்சலாவுக்கு சூரியனின் அன்பான அணைப்பு அதீதமான உஷ்ணமாக தகித்தது ஸ்வர்ச்சவலால தாங்க முடியவில்லை தன் நிழலை கொண்டு ஒரு உருவத்தை படைத்தால் அவளுடைய பெயர் சாயாதேவி தான் தவம் முடித்து வரும் வரை தன் கணவனுக்கு தன்னிடத்தில் மனைவியாக இருந்து பணிவிடை செய்யும்படி பணிந்துவிட்டு போய்விடுகிறாள் சாயாதேவியும் அப்படியே வாழ்ந்து வருகிறாள் சாயாதேவிக்கு தப்தி சாவர்க்கனி சுருதகர்மா என்று மூன்று குழந்தைகள் பிறந்தார்கள் சாயாதேவி தனக்கென்று குழந்தைகள் பிறந்த பின்பு மாற்றான் தாயை போல் நடந்து கொண்டாள் சூரியனும் யமனும் அவளை மன்னித்து விட்டார்கள் சூரிய தேவன் ஸ்வர்ச்சலாதேவியை தேடி கண்டுபிடித்து தீராத காதலுடன் தழுவினான் சூரியனின் காந்த சக்தியால் ஸ்வர்ச்சலாதேவிக்கு அப்பொழுது பிறந்தவர்கள்தான் அஸ்வினி தேவர்கள் இந்நிலையில் சாயாதேவி தன் குழந்தைகளுடன் தனியே வசித்து வந்தாள் கர்மாவை தவிர மற்றவர்கள் பேரும் புகழும் பெற்றிருந்தார்கள் மேலும் சிறுதகர்மாவின் கண்கள் அதீத வீரியமுள்ளவை எவர் மீது அவன் பட்டாலும் உடனே ஆபத்து விளையும் அதனால் சாயாதேவி அவனை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்து கொண்டிருந்தாள் ஒரு நாள் விண்ணுலகமே கைலையை நோக்கி சென்றது கைலையில் விநாயகர் பெருமானுக்கு பிறந்த நாள் எல்லோரும் கைலையில் நடக்கும் விழாவை காணச் செல்வதால் தானும் அங்கு செல் வேண்டும் என்று சிறுதகர்மா அடம் பிடித்தான் சாயா தேவி எத்தனையோ சொல்லியும் சிறுதகர்மா கேட்கவில்லை இறுதியில் பிடிவாதம் என்றது கைலை மலையின் ஒரு ஓரத்தில் நின்று விழாவை கண்டுகளித்து விட்டு வருமாறு அன்னை ஆலோசனை சொல்லி அனுப்பி வைத்தாள் கைலையில் சிறுதகர்மா காலடி வைத்ததுமே கைலை மறை ஒரு குழு குழுங்கியது இதை மலைகள் மலைமகள் பார்வதியும் உணர்ந்தாள் சக்தி சூரியனுடைய குமாரன் சிறுதகர் இதோ வந்து அவன் பார்வை பார்த்து கொள் என்று சிவபெருமான் கூற அன்னை மகள் விநாயகனை வாரி எடுத்து மடியில் வைத்து கொண்டாள் சக்திக்கு மீறிய கவசம் ஏது ஆனால் சுருதகர்மா விநாயகனை பார்த்துவிட அவனின் பார்வை தீட்ச தீசன்யத்தால் விநாயகனின் தலை தெரித்து விழுந்தது பார்வதி சிவபெருமான் மனைவியை சமாதானப்படுத்தினார் அதற்கு சாதாரண முகம் உதவாது யானையின் முகம்தான் வேண்டுமென்று சமாதானம் சொன்னார் பைரவனை அனுப்பி வடக்கு திக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொண்டு வர சொன்னார் காசி அருகே படுத்து கிடந்த யானை ஒன்றின் தலையை பைரவன் கொண்டு வந்து கொடுத்தார் அது முதல் விநாயகர் கஜமுகன் ஆனார் புதல்வனின் தலையை பார்த்த பார்க்க பார்க்க பார்வதி தேவியாருக்கு பற்றி கொண்டு வந்தது கோபம் கோபமாக வந்தது கைலையில் எடுத்து வைத்த உன் பாதம் ஓனமாகட்டும் என்று சபித்தாள் அன்று முதல் விந்தி நடந்தான் சனி ஆனால் விந்தி விந்தி வீடு திரும்பிய சிறுதகர்மாவை பார்த்த வெகுண்டாள் பார்வதியின் மகனான விநாயகனின் வயிறு ஓனாய் வயிறாகட்டும் என்று சபித்தாள் விநாயகரின் வயிறு பெருத்தது அன்று முதல் விநாயகன் லம்போதரன் ஆனார் சனி என்ற சிறுதகர்மா நீ சிறப்புடைய உன் தவம் ஒன்றே சரியான வழி என்று சாயாதேவி மகனுக்கு ஆலோசனை வழங்கினான் உடனே சனி தாயினுடைய அனுமதியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையாக தவம் இருந்தார் சனியினுடைய தவத்தை மேற்றி பரமன் காட்சி கொடுத்தார் சிறுதகர்மா உன் தவத்தால் என்னை மிகவும் மகிழ்வித்தாய் இன்று முதல் தேவர்களில் ஈஸ்வர பட்டம் உனக்கு மட்டும்தான் மகேஸ்வரனுக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனான உனக்கு தான் என்றார் நீ பூஜித்தலிங்கம் சனீஸ்வரலிங்கம் என்று அழைக்கப்படும் உனக்கேற்ற நாளான சனிக்கிழமையும் திரவாரம் என்று அழைக்கப்படும் என்று ஈசன் வரம் அளித்தார் சிறித கர்மா அன்று முதல் சனீஸ்வரனாகவும் சனி பகவானாகவும் இருந்து நம்மை எல்லாம் ஆட்டுவிக்கிறார் இப்படிப்பட்ட சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பராசியில் வக்ரம் காரணமாக மிதன ராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி நன்மை தீமைகள் இரண்டும் கலந்தே நடைபெறக்கூடிய ஒரு தருணமாதான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும் ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் அகலும் அதே நேரம் பாக்கியஸ்திற்கும் அதிபதியாக சனி விளங்குவதால பிள்ளைகளாலும் பெற்றோர்களாலும் சில பிரச்சனைகள் வரக்கூடும் பாக பிரிவினைகள் இழுபறி நிலையிலேயே இருக்கும் பூர்வீக சொத்துக்களால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு இது மாதிரியான தருணங்கள்ல குடும்பத்தில் யாராவது ஒருவர் வீட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் காரணமாக தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அதே போல மிதனராசினேயர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் தருணமா அமைஞ்சிருக்குதுங்க வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளுக்கு இடையில் முன்னேற்றம் உண்டு உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வளைந்து கொடுத்து செல்வது நல்லது கலைஞர்களுக்கு ஆதரவு பெருகும் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க பெண்கள் சிக்கலை கையாள்வது பெண்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனத்தை கையாள்வது மிக மிக நல்லதுங்க குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால தேவையான அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்வது நல்லது கூடுமான வரைக்கும் அனாவசிய செலவுகளை தவிர்த்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது மிதனராசினிகளை பொறுத்தவரைக்கும் சனி வக்ர பேர்ச்சின கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த தருணங்கள்ல சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது